சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். கிரகங்களின் கோச்சார சஞ்சாரத்தின் அடிப்படையில் ஜூலை 2024ஆம் ஆண்டிற்கான கடகராசினருக்கான ஜூலை 2024 பலன், மாத பலன் எப்படி இருக்கும் என்பதை இந்த காணொலியில் கூற உள்ளேன். கடகராசினருக்கு ஜூலை 2024 பிரயாணங்கள், உல்லாச கேளிக்கை, வாகன யோகம், புதிய அடுக்குமாடி குடியிருப்புகள் முதலீடு, குடியேற்றம் என அதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு இது நல்ல தருணமாகவே தெரிகிறது. சிலர் புதிய வாகனம், வீடு, ரியல் எஸ்டேட் என்ற வகையில் முதலீடுகள் செய்வதும், குடும்பத்திற்கு விலை உயர்ந்த ஆடை அணிகலன்கள், ஆபரணங்கள், புதிய வகை இருசக்கர நான்கு சக்கர வாகனங்கள் என்று சிலர் வாங்கி மகிழ்ச்சியுடன் கொண்டாடக்கூடும். தாய் தந்தை ஆசி அவர்கள் எல்லாம் ஒன்று கூடி ஒரு விசேஷங்கள் அல்லது நீங்கள் இருக்கும் இடத்திற்கு அவர்கள் வருவதோ அல்லது நீங்கள் தாய் தந்தையர் இருக்கும் இடத்திற்கு சென்று வருவதோ எல்லாம் இந்த ஜூலை மாதத்தில் சாத்தியப்படும். உறவினர்கள் சூழ ஜூலை மாதத்தில் வலம் வரக்கூடும். குடும்பத்தினர் வெளிநாடு கல்வி, வேலைவாய்ப்பு, உயர்கல்வி, ஆராய்ச்சி பட்டப்படிப்பு, உல்லாச பிரயாணங்கள் ஆகியவற்றிற்கான முயற்சியில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் நல்ல தகவல்கள் கூடி வரும், செய்திகள் உங்களுக்கு மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். மேலும் பூர்வீக சொத்துக்கள் சிலர் உருமாற்றம் செய்தும் அதிலிருந்து வரும் லாபங்களை வியாபாரம், புதிய முதலீடுகள் என்ற வகையில் செலவுகள் செய்து அதை உருமாற்றம் செய்யக்கூடும். வேலை செய்யும் இடம், பணியிடம், உற்பத்தி தொழிற்சாலை போன்றவற்றில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு அந்த இடத்தில் உற்பத்தி மற்றும் எதிர்பார்த்த வண்ணம் பணியிடங்களில் சில கால தாமதங்கள் உணரப்படும். வேலையில் சில தொய்வு ஏற்படலாம். சிலருக்கு திடீர் சங்கடங்கள் உருவாகக்கூடிய நிலையும் ஏற்படும். காலம் அதற்கு விடை அளிக்கும். சற்று கவனமுடன் பொறுமையுடன் இப்பொழுது வரும் கோச்சார கிரகங்களின் காலநிலையை நீங்கள் அவசரகதியில் முடிவெடுக்காமல் தள்ளி போட்டீர்களானாலே உங்களுக்கு நல்ல நேரம் வரும் பொழுது சிறப்பான வகையில் உங்களுக்கு உங்களுடைய முதலீடுகள், உங்களுடைய உற்பத்தி, வேலை செய்யும் பணியிடத்தில் எதிர்பார்த்த செயல்களின் எல்லாம் வெற்றி காண்பீர்கள். அதனால் சற்று பொறுமை காப்பது இந்த ஜூலை மாதத்தில் அவசியம். மேலும் சிலருக்கு நெடுநாள் இருந்த வழக்குகளில் நல்ல தீர்ப்புகள் பெற்று மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் ஏற்படலாம். தந்தை வழியிலும் தெய்வீக அருள் ஆசியினாலும் புதிய ஆதாயங்கள் உண்டாகக்கூடும். தொழில் கொடிகட்டி பறப்பதற்கான தொழில் வியாபாரங்களை விரிவாக்கம் செய்வதற்காக மேலும் புதிய ஒப்பந்தங்கள் கையொப்பம் போடுவதும், புதிய வியாபார பொருட்களை கையாள்வதற்கான காலகட்டமாகவே இது தெரிகிறது. பிரயாண வகையிலும் நண்பர்கள், மனைவி சார்ந்த வகையில் ஆலோசனை அனுசரணைகள், அவர்களுடைய உதவிகள் கெட்டி வியாபாரத்தை பெருக்கவும் செய்யக்கூடும் என இந்த ஜூலை மாதம் 2024ஆம் ஆண்டு கடகராசினர் மகிழ்ச்சியாகவே காலம் கழிப்பார்கள். அநேக வகையில் நன்மைகள் ஏற்படும் மாதமாகவே தென்படுகிறது. புதிய முதலீடுகளுக்கான ஆரம்ப நாட்களில், ஆரம்ப மாதத்தின் முற்பகுதியில் புதிய முதலீடுக்கான தருணமாகவே இது தெரிகிறது. மாத பின்பகுதியில் மருத்துவ ஆலோசனை, மருத்துவ காப்பீடு, அதற்கான செலவுகள் என சிலர் செய்து முடிக்கக்கூடும். எனவே கடகராசினருக்கு ஜூலை 2024ஆம் ஆண்டு அநேகமாக நன்மைகளாகவே தெரிகிறது. நன்றி, வணக்கம்.